God determines how much the length of our ministry is to be. நம்முடைய ஊழியத்தினுடைய காலங்கள் எவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறவர் கர்த்தர் and it's not the same for everybody. எல்லாருக்கும் அதே போல இருப்பதில்லை.

டைம் ஆன் எழுத்து டு ஃபினிஷ் ஷோ சர்டன் டே ஐ ஆன் ஸ்டே ஒன் ஓர் டே ஆஃப்டர் த ஆண்டவே ஒரு குறிப்பிட்ட நாளோடு கூட என்னுடைய ஜீவியம் இந்த உலகத்திலே முடிய வேண்டும் என்று சொன்னால் அதை காட்டணும் ஒரு நாள் கூட கூட நான் வாழ விரும்பவில்லை இப் யூ லிப் டூ லாங் யூ கேன் காஸ்ட் த ப்ராப்ளம் நீங்கள் நீண்ட நாட்கள் வாழ்வது நிமித்த வா என்று சொன்னால் நீங்கள் சில பிரச்சனைகளை உண்டாக்கி விட முடியும் இஸ் வண்டர்ஃபுல் ப்ராமிஸ் எக்ஸ்ரெஸ் யாத்ரா ஆமத்திலே அற்புதமான ஒரு வாக்குத்தம் இருக்கிறது எக்ஸ்ரெஸ் சேப்டர் டுவெண்ட்டி த்ரீ யாத்ரா ஆமம் இருபத்தி மூன்றாம் அதிக ஆரம் அன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறாம்

Psalm 139. We read here in verse 16. In the middle of that verse In thy book was written all the days that were ordained for me, when as yet there was not even one of them. அவங்களே ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் எழுதியிருந்தது ஆங்கில for அந்த நாட்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கென்று குறிக்கப்பட்ட நாட்கள் ஏற்கனவே not born நான் முதல் நாளை ஆரம்பிக்கவில்லை அதனுடைய பொருள் நான் இன்னும் பிறக்கவே இல்லை to live என்னுடைய இந்த மகன் பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் எழுதி வைத்திருக்கிறார் எவ்வளவு நாட்கள் பூமியில வாழ வேண்டும் this day he must be here this day he must be here this day he must be there and this day he must be here இந்த நாளில் எங்க இருக்க வேண்டும் இந்த நாளில் எங்க இருக்க வேண்டும் இந்த நாளில் அங்க இருக்க வேண்டும் என்று this day he must get married and this day he must do this இந்த நாளில் அவருக்கு திருமணமாக வேண்டும் இந்த நாளில் இதை செய்ய வேண்டும் i am tremendously blessed by that இந்த வசனத்தின் மூலமாய் அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் i say lord and every day of my life

the the thing I want you to notice in Pergamos is that once this man of God Antipas died church church went went down down when Paul left Ephesus நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் என்று இந்த பிறகு சபை போகிறது எபேசுவை விட்டு சென்ற பொழுது அந்த சபை சென்றது செல்கிறது நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்

you must teach that to other faithful men and they must teach it to other faithful men that in every generation there are people who know the truth you learned from me. I'm sure Paul tried to do that in Ephesus. Spent three years trying to produce people who would keep that church pure. But he did not succeed. He said, After I go, the wolves will come. We can't say Paul failed. பவுல் தவறிவிட்டார் என்று நாம் சொல்ல முடியாது பால் இஸ் மெஸ் பவுல் தனால் என்றவரை செய்தார் சோ யூ ரோன் ஆட் து பீல் கண்டெம் இஃப் யூ ரோன் ஃபைன் எனி படி கமிங் ஆகவே நீங்கள் இருக்கக்கூடிய சபையில மேலே எழும்புவதற்கு யாரும் இல்லை நீங்கள் குற்ற உணர்வடைய வேண்டாம் பட் யூ ஷுட் நாட் ஸ்டாப் தென் ஆனால் நீங்கள் அப்படி எழும்புகிறவர்களையும் நிறுத்தக்கூடாது சால் ஸ்டாப் டூ டே வித் ஃப்ரம் கமிங் சவுல் தாவிதி மேலே எழும்புவதே நிறுத்திவிட்டார் அகாஸ் யூஸ் அஃப்ரேட் மை த்ரோன் விள் கோ

பன்னிரெண்டாம் மாசத்தில் அவரை பற்றி தான் எழுதப்பட்டு இருக்கிறது லோன் ஸ்டெலிங் திங்ஸ் நியூ ஏல் இந்த புதிய மூப்பரை பார்த்து அடவு சொல்லுகிறார் யூ ரூ மெம்பர் கை ஹூ தி பர்ஷன் ஹோவர் தியல்ரட் பிஃபார் யூ ஆண்டி பஸ் உனக்கு முன்பாக மூப்பராக இருந்த அந்தீபா என்ற மனிதன் உனக்கு தெரியுமா வார்ட ஃபேஸ்ஃபுல் மேன் இ வாய்ஸ் அவன் எவ்வளவு உண்மையோடு ஒரு மனிதனாக இருந்தார் பட் லுக் அட் யூ நா ஆனால் உன்னை பாரய் பொழுது தென் ஆர் பீப்புள் ஹூ ஆர் ஹோல்டிங் த டீச்சிங் அஃப் பேலாம் இன் யு ஆர் உன் மத்தியிலே பாலாம் பாலா பிழையாம் போதனைகளை கைக்கொள்கிறவர்கள் உண்டு த டீச்சிங் அஃப் பேலாம் இஸ்

அங்கே உள்ள பிரசங்கியார் ஜனங்களை கட்டி எழுப்ப பிரயாசப்படாமல் தனக்கு கணம் கிடைக்க முடியாத பிரயாசப்படுகிற அப்படினால சபைக்கு நோக்கி போகுது மோர் இன்ட்ரஸ்டட் இன் ஹிஸ் நேம் தன்னுடைய பேர் கண்டிஷன் ஆஃப் தி சபையினுடைய நிலையை காட்டிலும் தன்னுடைய பேர் பிரசாபத்தில் அதிக அக்கறை we have to be careful churches churches don't go down like that. Now look at another church church in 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 chapter 2 verse verse 18. 18 See we are trying to To learn lessons from the, what happened in these the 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 first century. To the elder in the church in Thyatira verse 18, say this. I have got something against இந்த இந்த கீழே இன்னொரு சபையை அதிகாரம் முதல் விதமான நடந்த காரியங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம் எனக்கு என்ன உண்டு

மூலமாக கட்டுப்படுத்த கட்டுப்படுவதற்கு அனுமதிக்கிற ஒரு மூப்பர் மெனி சர்ச் உலகத்தில் அனைத்து சபைகள் இப்படி இருக்கிறது சபையிலே ஒரு காரியத்தை ஆலோசித்துக் கொண்டிருப்பார்கள்

அண்ட் தேர் வார்ஸ் இம்மொராலிட்டி என் த சர்ச் அந்த சபையிலே ஒழுக்கக்கேடு காணப்பட்டது சி தஸ் தி அதர் டேஞ்சர் தட் கேன் ஹாப்பன் ஈவன் இன் ஆவல் சர்ச் நம்முடைய சபையிலேயும் கூட இதுபோன்ற அபாயம் நடப்பதற்கு வழி இருக்கிறது இட்ஸ் சேன்ஸ் தி இந்த வருஷம் டுவெண்ட்டி தே கமித் ஆக்ச் ஆ இம்மொராலிட்டி அங்கே வேசிக் தனம் பணிநாறல என்று வாசிக்கிறோம் யூ திங் தேட் கேன் ஹாப்பன் இன் ஆ சர்ச் நப்டிய சபையில் எப்படி நடக்க முடியும் என்று என்ன இருக்கிறீர்களா வை ஆ ஏன் நடக்க வி மை பிரீச் சார் ஹை ஸ்டாண்டர்ட் தர் சுட் நான் ஈவன் திங்க் டெரிட்டி தாட்ஸ் இன் மை மைண்ட் நாம் சபையில் எண்ணத்திலே அசுத்தமான சிந்தையை கூட சிந்திக்க கூடாது என்று சொல்ல கூடிய உயர்தரமான சத்தியத்தை போதிக்கிறோம் while we are preaching that standard அந்த தரத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது there are some brothers who are careless with women அங்கே ஒரு சில சகோதரர்கள் ஸ்திரீகளோடு கூட தவறாக நடக்கிறார்கள் they are not faithful to their wives மனைவிமார்களுக்கு உண்மையான உண்மையாக இல்லாத சகோதரர்கள் young men வாலிபர்கள் <laughs> <are laughs> fooling around with young girls வாலிபர் பெண்களோடு கூட விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்

immorality can come in very easily. i know good young girls. nalle, wali we pingal, pradha in our churches. somebody, sabi nalle, wali who have fallen into sin. Paavathile wurdain dein on ardhra just because they were careless. abar gavana kuriyari i warn all young girls. Ella wali we pingal, nanechre be careful.

Two or three things. One they will praise you. You oh, You you are are are. so so good looking. You are so spiritual. What a wonderful girl you are. And already your heart has started melting. அவர்கள் இரண்டு செய்வார்கள் ஒன்று பார்த்தா உங்களை பார்த்தால் புகழ்வார்கள் நல்ல ஏற்கனவே இறுதியமான இலைகிளைகளை உருகுகிறது இது முதலாவது

மூன்றாவது படி இல் கிவ் யூ சம் எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட் உங்களுக்கு வெகுமதியை கொண்டு வந்து கொடுப்பான் நல்ல கிஃப்ட் வாங்கி கொடுக்க முடிந்து விட்டது கதை நெக்ஸ்ட் ஸ்டெப் இஸ் சின் அடுத்த படி பாவம் தான் நவ் ஐ வாண்ட் யூ நான் இப்போது உங்களை எச்சரித்து விட்டேன் பி கேர்ஃபுல் ஜாக்கிரதையாக இருங்கள் பிகாஸ் யங் மேன் ஐ லைக் த உலக வாலிபர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் அண்ட் ஜட்ஜ்மெண்ட் ஃப்ரம் காட் வில் பி வெரி சிவியர்

Not with the spirit of immorality that is in the world. And I want to say to you, fathers of girls, please instruct your daughters to be careful. அவர்களுக்கு அறிவுறுத்தி வளருங்கள் வாழ்ந்த டேஞ்சர்ஸ் இந்த ஓ இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய அபாயத்தை குறித்து அவளுக்கு எச்சரிக்கை கொடுங்கள் அதர்வைஸ் ஒன் டே யுல் ஹேவ் யூல் வி வீப்பிங் சம் திங்ஸ் சீரிய இஸ் ஹாப்பன் இல்லாத பட்சத்திலே சீரியஸான காரியம் நடந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டே கண்ணீர் இடித்துக் கொண்டே இருப்பீர்கள் 30 இயர்ஸ் கோ இட் வாஸ் நாட் சோ டேஞ்சர்ஸ் இன் அவர் சர்ச் 30 ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய சபைகளில் இவ்விதமான அபாயங்கள் இல்லை 30 இயர்ஸ் கோ ஐ நெவ ஹெட் ஆஃப் சர்ச் தேங்க்ஸ் 30 ஆண்டுகளுக்கு முன்பதாக இப்படிப்பட்ட காரியங்களை நான் கேள்விப்படவில்லை நான் ஆனால் இப்பொழுது நான் கேள்விப்படுகிறேன் கவனமாக இருப்பதில் திருமணமான ஆண்கள் பெண்களோடு கூட பழகி கொண்டிருக்கிற காரியங்களை வருகிறது

ஒரு ஸ்திரி இருக்கக்கூடிய ஒரு அறைக்குள்ளாக நான் இருக்க மாட்டேன் என்பதை இப்பொழுதோ தீர்மானித்து விட்டேன் ஈவன் இஃப் ஷி வாண்ட்ஸ் டு சீக் மை அட்வைஸ் என்னுடைய ஆலோசனை கேட்க வேண்டும் அவர்கள் சொன்னாலும் இட்ஸ் நாட் இன் அ ரூம் கம் இன் டு தி மிடில் ஆஃப் தி ஹால் ஐ வில் டாக் டு அறைக்குள்ளாக நான் பேச மாட்டேன் நான் சபை கட்டட ஹாலுக்குள்ளாக வருவேன் அங்கே வந்து பேசுங்கள் ஆர் ஐ வில் கால் மை வைஃப் அண்ட் சே கம் அண்ட் சிட் அண்ட் டாக் டு போத் அல்லது என்னுடைய துணைவியாரையும் கூட்டி கொண்டு நான் செல்வேன் இரண்டு பேருக்கு முன்பாக நீங்கள் பேசுங்கள் என்று ஆர் யூ கேர்ஃபுல் தட் யூ வில் நெவர் பீ அலோன் யூ சிஸ்டர்ஸ் வித் அ மேன் ஆர் யூ பிரதர்ஸ் வித் அ உமன் சகோதரிகளே ஒரு ஆணோடு கூட தனியாக ஒரு அறையிலே